வணக்கம் நண்பர்களே, இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா புனர்பூ தோஷம். இது ஒரு முக்கியமான தோஷம் அப்படின்னு சொல்லலாம். மனிதனை பக்குவப்படுத்தி வெற்றியடைய செய்யும் ஒரு யோகம் என்றும் சொல்லலாம். கர்மாவை கழிக்க வந்த பிறவிகள் என்று தன்னைத்தானே நொந்து கொண்டு தேற்றிக்கொள்ளக்கூடிய மனிதர்களில் புனர்பூ தோஷம் இருப்பதை நீங்களே காணலாம். எங்கும் தடை, எதிலும் தடை, எப்பொழுதும் தடை. உதாரணத்துக்கு உப்பு விற்க சென்றால் மழை பெய்வதும், மாவு விற்க சென்றால் காத்தடிப்பதும் போல தான் இருக்கும். ஒரு மேரேஜுக்காக நம்ம அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா, அந்த பெண் பார்க்கும் படலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி வீட்டில் வந்து யோசித்து சொல்கிறதுக்குள்ளே இவங்க பார்த்துட்டு வந்த பெண்ணுக்கு வந்து ஆல்ரெடி டக்குன்னு நிச்சயத்தாயிரும் வேற ஒரு நபர் கூட. அதே மாதிரி பெண்ணுக்கும் அப்படித்தான் இதே நிலமை. இப்படி மாறி மாறி இந்த புனர்ப்பு தோஷங்கிறது ரொம்ப ஒரு லேட் பண்ணிக்கிட்டே இருக்கும், தாமதத்தை படுத்தும். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, யார் ஒரு ஜாதகத்துலையும் சரி, அந்த சனியும் சந்திரனும் ஒரு டிகிரி முன்ன பின்னையோ இல்லை சேம் டிகிரிலேயோ இருந்துச்சுன்னா ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமாக தான் இருக்கும். சனி சந்திரன் சேர்க்கையிலையோ அல்லது நேரடி பார்வையிலையோ ஒரு டிகிரி, உதாரணத்துக்கு ஒரு 20 டிகிரி சனி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த சந்திரன் வந்து 20 அல்லது ப்ளஸ் ஆர் மைனஸ் 1 டிகிரி அந்த மாதிரி அமைப்பில் இருந்துச்சுனாவே கவனிக்கப்பட வேண்டிய முக்கியமான ஒரு விஷயமாக கருத வேண்டும். புனர்ப்பு தோஷத்தில் இவங்களுக்கு நாள் குறித்து கொடுக்கக்கூடிய ஜோதிடர்கள் வந்து ரொம்ப டீப்பாக பார்க்கணும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு திக் திக் நிமிடங்களை உருவாக்கக்கூடிய முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கும். எப்படி அப்படின்னா, ஒரு மேரேஜ் குறித்து கொடுக்கீங்கன்னா அவங்க தயவு செய்து பேரண்ட்ஸுக்கிட்ட சொல்லணும், நீங்கள் எக்காரணம் கொண்டு குயிக்காக மேரேஜை பண்ணிடுங்க அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே முடிக்கலை அப்படின்னா அது காலதாமதத்தை கொடுக்கும், இல்லை நிப்பாட்டி விட்டுரும். இந்த பையனுக்கு இந்த பொண்ணு தான் அப்படிங்கிறது ஏற்கனவே நிர்ணயிக்கக்கூடிய இதில் வந்து உழப்பி விட்டுரும். அதனால் இது முக்கியமான ஒரு விஷயமாக என்ன செய்யணும்னா, திக் திக் நிமிடங்கள் மாதிரி தான் கடைசி நிமிஷத்தில் கூட மேரேஜ் நின்று போகிறதோ இந்த மாதிரி புனர்ப்பு தோஷம் உள்ளவங்களுக்கு தான் நடக்கும். இந்த அமைப்பு உள்ள பெண்கள் பிள்ளைகளாலும் சரி, ஆண் பிள்ளைகளாலும் சரி, திருமணம் முடிக்கும்போது அந்த பேரண்ட்ஸும் இதை புரிஞ்சுக்கணும். ஜோதிடர் சொன்னாங்கன்னா இது ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். சரி, ஏன்னா ரொம்ப பேர் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, சார் ஒத்த பிள்ளை வச்சுருக்கேன், ஒரு 6 மாதம் 8 மாதமாக டைம் ஆகும், ஏன்னா மண்டபம் பிடிக்கணும், மண்டபம் உடனே கிடைக்காது, 6 மாதம் 7 மாதம் கழித்து தான் அந்த தேதி ஃபிக்ஸ் பண்ண முடியும் அப்படிம்பாங்க. அந்த இதெல்லாம் ஒரு டேஞ்சரஸ் ஜோன் மாதிரி தான். இந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சுன்னா உடனே முடிக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. பொதுவாக இந்த புனர்ப்பு தோஷம் வந்து திருமணத்திற்கு மட்டும் இல்லைங்க, எல்லா வகையிலும் கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணம், ப்ரொமோஷன், எக்ரிமெண்ட்டு, ஏன் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது கூட காலதாமதம் தரும். இது மொத்த சுகத்தையும் கெடுக்கும் அமைப்பாகும். ஒரு லோனு கூட எளிதில் கிடைக்காது. ஒரு முறைக்கு 10 முறை அலைஞ்சாதான் கிடைக்கும். இந்த மாதிரி நெகட்டிவ் நடக்கிறது வந்து கடைசியில் ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு நன்மையில் தான் முடியும் அப்படிம்பாங்க. அதுவும் நிரந்தரமான நன்மையில் தான் முடியும். ஒரு சில குழந்தைகள் பார்த்திங்கன்னா 16 வயசு முடிய இந்த புணர்ப்பு தோஷம் இருந்துச்சுன்னா 16 வயசு 17 வயசு வரைக்கும் விவரம் தெரிகிறது வரைக்கும் அவங்க அப்பாவுக்கு தான் அது ஓடும் புணர்ப்பு தோஷம். அதே சமயம் 16 17 வயசுக்கு அப்புறம் தனக்கே அது புணர்ப்பு தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி இளைஞர்களுக்கு வந்து தோசை ஆரம்பிக்கிறது வந்து எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, முதல் நாள் மியூசிக் கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. மறுநாள் நான் ஏதேனும் +2 முடிச்சுட்டு வக்கீலுக்கு படிக்க போகிறேன்பாங்க. மூன்றாவது நாள் நான் இன்ஜினியரிங் துறைக்கு போகணும் அப்படிம்பாங்க. ஸோ இந்த 3 நாளுக்குள்ளேயே இவங்க பேரண்ட்ஸ் வந்து என்ன செய்வாங்க, அதுக்கு மேலே உழப்புவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த புணர்ப்பு தோசை இருக்கிறதுனால ஃபீஸு கூட கட்டிடுவாங்க. அதெல்லாம் லாஸ்ட்டில் வேஸ்ட்டாகி போயிடும். இந்த மாதிரி அமைப்பு தான் புணர்ப்பு தோஷம். அதாவது என்ன செய்யும் அப்படின்னா, மாறி மாறி அந்த பையன் சார்பில் தகப்பனும் சரி குழம்பி போய் பணம் விரயமாகும். ஆனால் இதில் என்ன ஒரு உறுதி எனில், கடைசியில் ஒன்றில் காலூன்றி வந்து அந்த பையன் வந்து பார்த்திங்கன்னா வாழ்வில் ஒரு நல்ல ஒரு விஸ்வரூபம் எடுத்து ஒரு நல்ல ஸ்டாண்டர்டாக ஆயிடுவார். அதான் ஒரு உண்மை. ஒரு நீட் எக்ஸாம்னாலும் சரி, ஜேஇ டெஸ்ட்டுனாலும் சரி, யூபிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வுனாலும் சரி, கடைசியில் அந்த பையன் ஒரு டேலண்டாக வந்துடுவார். அதான் சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து மெயின் சப்ஜெக்டுக்கு வருவோம். நம் ஜாதகத்தில் புணர்ப்பு தோஷம் எப்படி இருக்குது, அதை எப்படி பார்க்குறது, புணர்ப்பு தோஷம் இருக்கா இல்லையா எப்படி பார்க்குறது? பொதுவாக ஏழரை சனி ஜென்ம சனி அப்படி கேள்விப்பட்டிருப்போம். அந்த சந்திரன் சனி சேர்க்கை. இதில் என்ன லாஜிக் அப்படின்னா, சனி வந்து ஒரு ராசி கட்டத்தில் 2.5 வருஷம் பயணம் செய்யும். அதப்போ ரொம்ப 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 ஸ்லோ. அதே சமயத்தில் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா 2.25 நாளில் ஒரு ராசி கட்டத்திலேருந்து அடுத்த ராசி கட்டத்துக்கு போகும். அப்போ ரொம்ப ரொம்ப ஸ்பீடு. இதுலேயே நீங்கள் புரிஞ்சுக்கணும், ரொம்ப ஸ்பீடான ஒரு கிரகத்துக்கு கூட ரொம்ப ஸ்லோவான கிரகம் சேர்ந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? ரெட்டை மாட்டு வண்டியில் ஒரு மாடு ரொம்ப ஸ்பீடாகவும் ஒரு மாடு ரொம்ப ஸ்லோவாகவும் போச்சுன்னா எப்படி இருக்கும்? அந்த வண்டி என்ற வாழ்க்கையை ஓட்டவே முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் புணர்ப்பு தோஷம் என்பது உங்கள் ஜாதக ராசி கட்டத்தில் எடுத்துக்கோங்க. பாயிண்ட் நம்பர் 1, ஒரே ராசி கட்டத்தில் சனியும் சந்திரனும் சேர்க்கை பெற்றிருந்தால் புணர்ப்பு தோஷம். பாயிண்ட் நம்பர் 2, சனி சந்திரனின் நட்சத்திரங்களான இந்த ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரத்தில் சனி இருந்துச்சுன்னா, அதாவது சனியானவர் வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரங்களான ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரத்தில் சனி இருந்தாலும் சரி, சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா சனி நட்சத்திரங்களான பூசம், அனுசம், உத்தரட்டாதி இந்த நட்சத்திரங்களில் இருந்தாலும் சரி இந்த புனர்பூ தோஷம் உண்டு. அதே மாதிரி கடகத்தில் சனியும் மகரத்தில் சந்திரனும் இருந்து பரிவர்த்தனை பெறும் இல்லையா, அந்த மாதிரி அமைப்பு இருந்தாலும் பாயிண்ட் நம்பர் 3 அந்த மாதிரி புனர்பூ தோஷம் உண்டு. பாயிண்ட் நம்பர் 4 பார்த்தீங்கன்னா சந்திரனை ஏதேனும் ஒரு வகையில் சனி, அதாவது சனியோட பார்வை இருக்கும் இல்லையா, சனி கிரகத்தின் பார்வை வந்து 3, 7, 10ஆம் பார்வையாக இருக்கு இல்லையா, அந்த 3, 7, 10ஆம் பார்வையாக சந்திரனை ஏதேனும் ஒரு வகையில் பார்த்துடக்கூடாது. பார்த்துச்சுன்னா அது புனர்பூ தோஷம்தான் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இதற்கு விதிவிலக்குகளும் உண்டுங்க, நிறைய உண்டு. என்ன அப்படின்னா இந்த சந்திரனை அல்லது சனியைய, இந்த சனி கிரகத்தையோ அல்லது சந்திர கிரகத்தையோ சுபக்கிரகங்கள் தொடர்பு இருந்துச்சுன்னா புனர்பூ தோஷம் வேலை செய்யாது. சுபக்கிரகங்கள் எது எது அப்படின்னா வளர்பிறை சந்திரன், குரு, புதன், சுக்கிரன் இந்த மாதிரி அமைப்பில், அதாவது உதாரணத்துக்கு மீனத்தில் சனி குரு வந்து ஆட்சி பெற்றிருக்கு, மீனத்தில் குரு ஆட்சி பெற்றிருக்கு. அதே மாதிரி மகரத்தில் சந்திரன் இருக்குது, சனி வந்து கடகத்தில் இருக்குது. குரு வந்து அஞ்சாம் பறவையாக இந்த கடகத்தை பார்க்கறதுனால இந்த புனர்பூ தோஷம் வேலை செய்யாது. புனர்பூ தோஷம் உறுதியாக வேலை செய்யாது. அதனால் இந்த மாதிரி நிறைய ரூல்ஸுகள் இருக்குது. ஏதேனும் ஒரு வகையில் சந்திரனையோ அல்லது சனியையோ இந்த சுபக்கிரகங்கள் தொடர்பு கொண்டுச்சுனாவே இந்த புனர்பூ தோஷம் ஸ்பீடு குறையுது. இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, இந்த ரிஷபம், துலாம், மகரம், கும்பம், மிதுனம், கன்னி இந்த லக்னக்காரங்களுக்கு குறைந்த அளவே பாதிப்பு தருது. பெரிய அளவில் புனர்பூ தோஷம் பாதிப்பு தர்றதில்லை. இதை விட இந்த சனி சந்திரன் டிகிரி வைஸை நீங்கள் முக்கியமாக பார்க்கணும். டிகிரி வைஸில் வந்து ரொம்ப அதிக டிகிரி டிஃப்ரென்ஸில் இருந்துச்சுன்னா பெரிய பாதிப்பு தராது. ரொம்ப டிகிரி குறைஞ்சி இருந்துச்சுன்னா கன்ஃபார்மாக பாதிப்பு நிறைய இருக்கும். இந்த டிகிரி வைஸும் பாருங்கள். சரி, ஓகே. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதற்கு பரிகாரம் தான் என்ன? இந்த புனர்பூ தோஷம் இருந்துருச்சு சார், இதுக்கு அடுத்து நான் என்ன ஸ்டெப்பு பண்ணலாம் அப்படின்னா இது சரி செய்யலாம். இந்த தோஷம் என்பது முக்கியமாக சந்திரன் என்ற தாயாரின் வர்க்கத்தால் ஏற்படுறதுனால தாயாருடைய குலதெய்வத்தை வழிபடுறது ஒரு ரொம்ப சிறப்பு தரும். அந்த குலதெய்வத்து கோயிலுக்கு போய் பொங்கல் வச்சு நெய்வேத்தியம் செய்து சாமி கும்பிடலாம். Point number 1. அப்படி இல்லைன்னா ரெண்டாவது வந்து சந்திர மௌலீஸ்வரர் சாமியை கும்பிடலாம். அது சந்திர மௌலீஸ்வரர் சாமி வந்து எங்கேனாலும் நிறைய இருக்குது. சந்திர மௌலீஸ்வரர் சிவன் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் நிறைய இருக்குது. நான் குறிப்பிட்டு ஒரு 5 கோயில் சொல்கிறேன். அது உங்கள் ஏரியாவில் பக்கத்தில் இருந்துச்சுன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் சார்ந்தவங்க, அந்த சர்க்கிளில் உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா திருவைக்கரை சந்திரமௌலீஸ்வரர். திருவைக்கரை சந்திரமௌலீஸ்வரர். அடுத்து ஈரோடு மாவட்டம் இந்த லைனில் உள்ளவங்க வந்து பெருந்துறை திங்களூர் அப்படிங்கிற இடத்துல வந்து சந்திரமௌலீஸ்வரருக்கு அம்மா பேர் வந்து பெரியநாயகி. சந்திரமௌலீஸ்வரர் என்ற பெரியநாயகி, ஈரோடு பெருந்துறை திங்களூர் செகண்டு. தேர்டு வந்து பார்த்திங்கன்னா அதே கோபிச்செட்டிப்பாளையத்தில் மொடச்சூர் அப்படிங்கிற இடத்துல சவுந்தரநாயகி சோமேஸ்வரர் என்ற சந்திரமௌலீஸ்வரர். அதாவது சோமேஸ்வரர் தான் சொல்லுவாங்க, அதுக்கு மற்றொரு பெயரும் சந்திரமௌலீஸ்வரர் உண்டு. சரி, அடுத்து நான்காவதாக திருச்சி மாவட்டம் முசிறி ஏரியாவில் சந்திரமௌலீஸ்வரர் இருக்குது. சரி, சென்னை ஏரியாவில் என்ன அப்படின்னா சென்னை அந்த சரௌண்டிங்கில் அண்ணா நகர் 15வது பிரதான சாலையில் இருக்காங்க சந்திரமௌலீஸ்வரர் திரிபுர சுந்தரி. சரியா? சென்னை அண்ணா நகர் 15வது பிரதான சாலையில் அமைந்துள்ள சந்திர மௌலீஸ்வரர் திரிபுர சுந்தரி. சரியா? இதே மாதிரி உங்கள் ஊர் அருகில் உள்ள சந்திரமௌலீஸ்வரன் கூகுளை சர்ச் பண்ணி பாருங்கள். அது பக்கத்தில் இருந்துச்சுன்னா வேறு இந்த கோயிலுக்கெலாம் போயிட்டு வரலாம். இது போயிட்டு வந்தாவே போதுமானது. ஒரு முறை போயிட்டு வந்தாவே போய் நல்லா அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வாங்க. இந்த தோஷம் வந்து புனர்ப்பு தோஷம் அவ்வளோ வேலை செய்யாது. சரி, வெளி மாநிலங்களில் உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா மத்திய பிரதேசத்தில் உள்ள உஜ்ஜைன் அப்படிங்கிற இடத்துல வந்து சிப்ரா ஆற்றங்கரையில் மகா காளேஸ்வரர் என்ற சாமி இருக்குது. இது வந்து 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்று. அதிகாலை 3 மணிக்கு பஸ்ம ஆராத்தி காண்பிக்கப்படும். இதில் வந்து அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். ஏன்னா இது வந்து வெளி மாநிலத்தில் உள்ளவங்களும் சரி, நம்ம நாட்டில் நம்ம மாநிலத்தில் உள்ளவங்களுக்கும் இது பொருந்தும். அங்கே ஒரு தடவை போயிட்டு வந்தாவே மிக அற்புதமான இருக்கும். இது வந்து கோவில் வழிபாடு முறைகள். சரி, அடுத்து வாழ்வியல் பரிகாரமாக இதை எப்படி செய்யலாம் அப்படின்னா, சனிக்கிழமை சந்திர ஓரையிலும் திங்கட்கிழமை சனி ஓரையிலும் தயிர் சாதம் கொடுக்கலாம். கோவில்களில் பிரசாதமாக கொடுக்கலாம். இப்படி செய்யும்போது புனர்ப்பு தோஷம் பாதிப்பதில்லை. முக்கியமாக இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறாங்க இல்லையா, இந்த லேத்து பற்ற வச்சுருக்கிறது, டிரைவிங்கு, இந்த மாதிரி ட்ராவல்ஸ், இந்த மாதிரி இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் வச்சுருக்கிறவங்களும் சரி, உணவு சார்ந்த சந்திரன் சம்மந்தப்பட்ட தொழில், சந்திரன் காரகத்துவ தொழில் செய்கிறவங்களுக்கும் சனி காரகத்துவ தொழில் செய்கிறவங்களுக்கும் இந்த புனர்ப்பு தோஷம் வந்து அதிக அளவு பாதிப்பதில்லை. அது மட்டுமல்ல, புனர்ப்பு தோஷம் உள்ளவர்கள் ஆரம்பத்தில் எல்லாத்துலேயும் ஸ்ட்ரகிள் ஏற்பட்டு அடுத்தடுத்து பாயிண்டில் பார்த்தீங்கன்னா பல அரிய சாதனைகளை புரிவதில் இவர்களுக்கு மிஞ்சி வேறு யாரும் கிடையாது. ஏன்னா நல்ல பக்குவப்பட்ட மனிதர்களாக வாழ்கிறார்கள். உயர்ந்த நிலைக்கு இந்த தோஷமே ஒரு யோகமாக பிற்காலங்களில் செயல்படும் என்பதுதான் உண்மை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.